விவசாயிகள் 2025-26ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். விவசாயிகளுடைய கடனை ரத்து செய்வதற்கான கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. விவசாய பயிர்களினுடைய முழு இன்சூரன்ஸ் தொகையையும் அரசு கட்ட வேண்டும் என்று வைத்த கோரிக்கையை பிரதமர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதுவும் கொண்டு வரப்படவில்லை. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி ஆசீர்வாதம் இந்த நாட்டு மக்களுக்கு இருக்கும் என்று மிகப்பெரிய ஆவலை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தினார். பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அது சம்பந்தமாக சில கருத்துக்களை ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். குறிப்பாக விவசாயிகளுடைய முக்கியமான கோரிக்கை, அவருடைய விளைபொருளுக்கு ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொண்டது போல அவருடைய விளைபொருளுக்கு இரட்டிப்பு விலை கொடுப்போம் என்பது, அது கொடுக்கவில்லை என்று விவசாயிகள் இந்தியா முழுவதும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பட்ஜெட்டில் அந்த அம்சம் இல்லை.